இயேசய்யா உம்மை நான் ஆராதிப்பேன், உள்ளான மனசுக்குள்ளே துதி பாடுவேன். இயேசய்யா உம்மை நான் ஆராதிப்பேன், உள்ளான மனசுக்குள்ளே துதி பாடுவேன். வானத்தின் பலகணியை எனக்காய் திறப்பவரே, நினைப்பதும் வேண்டுவதும் அள்ளி கொடுப்பவரே. வானத்தின் பலகணியை எனக்காய் திறப்பவரே, நினைப்பதும் வேண்டுவதும் அள்ளி கொடுப்பவரே. இயேசய்யா உம்மை நான் ஆராதிப்பேன், உள்ளான மனசுக்குள்ளே துதி பாடுவேன். இயேசய்யா உம்மை நான் ஆராதிப்பேன், உள்ளான மனசுக்குள்ளே துதி பாடுவேன். பாவத்தில் இருந்தவனை ஆவிக்குரியவனாய் மாறச் செய்தவரே, பரிசுத்தமாகின்றேன். பாவத்தில் இருந்தவனை ஆவிக்குரியவனாய் மாறச் செய்தவரே, பரிசுத்தமாகின்றேன். இயேசய்யா உம்மை நான் ஆராதிப்பேன், உள்ளான மனசுக்குள்ளே துதி பாடுவேன். இயேசய்யா உம்மை நான் ஆராதிப்பேன், உள்ளான மனசுக்குள்ளே துதி பாடுவேன். உமது ராஜ்யத்தை தேடும் பிள்ளைகளை பசியில் விடுவதில்லை, வெக்கப்பட்டு போவதில்லை. உமது ராஜ்யத்தை தேடும் பிள்ளைகளை பசியில் விடுவதில்லை, வெக்கப்பட்டு போவதில்லை. இயேசய்யா உம்மை நான் ஆராதிப்பேன், உள்ளான மனசுக்குள்ளே துதி பாடுவேன். இயேசய்யா உம்மை நான் ஆராதிப்பேன், உள்ளான மனசுக்குள்ளே துதி பாடுவேன்.